காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. நம்முடைய வாழ்க்கையில நாம பல சங்கடங்களை சந்தித்திருக்கலாம், தொடர் தோல்விகளையும் நாம் பார்த்திருக்கலாம். அப்ப நாம என்ன நினைப்போம்? முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை நாம வணங்கலன்றது நமக்கு அப்போதான் புரியும். ஏன்னா நாம ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு பேனாவை வாங்குகிறோம், அதுல நாம முதல்ல என்ன எழுதுவோம்? நம்மளுடைய பெயரை கூட நாம முதல்ல எழுத மாட்டோம். ஆனா பிள்ளையார் சுழின்னு ஒண்ணு போடுவோம். அப்ப எது முதன்மை ஸ்தானம்? பிள்ளையார நாம வணங்கணும், வழிபடணும். அவரை நாம நினைச்சுக்கிட்டு நாம ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோம்னு சொன்னா நமக்கு அது நல்லபடியாக கைகூடும். இது நம்பிக்கை மட்டுமல்ல, இன்றும் இது சாத்தியம், இது கண்கூடு நமக்கு. ஆனா விநாயக பெருமானுக்கே ஒரு சங்கடம் நேர்ந்தது. எதனால அப்படி சங்கடம் நேர்ந்தது, அது எதன் மூலமாக முறியடிக்கப்பட்டது என்பதை நாம பார்க்கலாம். ஏன்னா இப்ப நாம ஒவ்வொரு மாதமும் சங்கடஹர சதுர்த்தி என்று ஒரு நல்ல நாளை நாம கொண்டாடுறோம். பௌர்ணமி முடிஞ்சு 4வது நாள் நாம விநாயக பெருமானை ஆலயத்திற்கு சென்று வழிபடுகிறோம். ஏன்? ஏன்னா நமக்கு பல சங்கடங்கள் நேர்ந்து விடுகின்றன வாழ்க்கையில, தொடர் தோல்விகள் வருகின்றன. நாம அதை முறியடிக்கணும் இல்லையா? அப்ப நாம யார வணங்கணும்? தும்பிக்கையும் நம்பிக்கையும் கொண்ட விநாயக பெருமானை நாம வழிபடணும். இதுதானே முறை. சிதறு தேங்காய் உடைப்போம் இல்லையா? ஏன்னா காரியத்தடைய உடைக்கணும் இல்லையா? அதனால இப்ப நாம கதைக்குள்ள போகலாம். எல்லாரும் எதுக்கு பயப்படுவாங்க? எதை உதாரணமா சொல்லுவாங்க? ஒருத்தர் கொடுமையா இருக்காருன்னு சொன்னாக்கா, அப்பா அவன் யம மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? எல்லாருக்கும் யமனை கண்டா பயம்தானே. ஆனா அந்த யமனுக்கே ஒருத்தரை கண்டா பயமா இருந்ததாம். அது யாரு? யமனோட பிள்ளை. அவனோட பேரு அனலாசுரன். பேரே பாருங்க, அசுரன்னு இருக்கு. அப்ப என்ன பண்ணுவான் அவன்? பெரிய தவம் செய்யறான். ஏன்னா அசுரர்கள்லாம் என்ன செய்வாங்க? ஒரு கடினமான தவத்தை மேற்கொள்ளுவாங்க, பிரம்மாவை குறித்தோ அல்லது சிவபெருமானை குறித்தோ. அப்போ என்ன ஆகும்? அவங்க யார நினைச்சு கடும் தவம் செய்யறாங்களோ அந்த சுவாமி பிரசன்னமாவாங்க, எதிரில் வந்து நமக்கு தரிசனம் கொடுப்பாங்க, அப்போ வரத்தையும் கொடுப்பாங்க. இதுதானே நடந்துகிட்டு இருக்கு. இவனும் கடும் தவம் செய்கிறான் அனலாசுரன்.
அப்போ பிரம்மா என்ன பண்றாரு, அவனுக்கு வரம் கொடுக்கறாரு. உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவன் என்ன கேட்கிறான் பாருங்க. ஏன்னா அசுரன்னு சொன்னாலே என்ன கேட்பாங்க, எனக்கு சாகா வரம் கொடுன்னு கேட்பாங்க. இவனும் கேட்கிறான். ஏன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? ஏன்னா அதற்கான தவத்தை அவன் செஞ்சுட்டு தானே கேட்கிறான். அதனால சாங்ஷன் பண்ணிடுறாங்க. சரிப்பா நீ கேட்டுட்ட, நான் கொடுத்துட்டேன்ப்பா அப்படின்னு. ஆனா அதுல ஒரு சின்ன செக்கு வச்சுடுவாங்க. என்னன்னா, எப்படியும் இவங்க இப்படியே ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க முடியாது இல்லையா? ஒரு தெய்வம் வந்து அதை முடிவுக்கு கொண்டு வரணும் இல்லையா? அதையும் கட்டாயமா செய்வாங்க. இப்ப பாருங்க அனலாசுரனுடைய அட்டகாசத்தை. வரம் வாங்கிக்கிட்டானா சும்மா இருப்பானா அசுரன்? எல்லாரையும் பயமுறுத்துறான். அவன் கிட்ட இருந்து வெப்பம் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கான். அவன் வந்து நின்னானாக்கா எல்லா பக்கத்துல எரிஞ்சு போயிடுதான். அவன் சிரிச்சானாக்கா வாயிலிருந்து தீஜுவால வெளிப்படுதான். ஆனா அவனும் பாருங்க சும்மா இல்ல. என்ன பண்றான், மக்கள் கூடுற இடமா போறான், எல்லாத்தையும் எரிக்கிறான், அட்டகாசம் பண்றான். அப்ப என்ன பண்ணுவாங்க தேவர்கள்லாம், பயந்து நடுங்கிக்கிட்டு எல்லாம் காணாம போயிடுறாங்க. இவனுக்கா ரொம்ப சந்தோஷம், இப்ப வாங்கல பாக்கலாம் என்கிட்ட அவ்வளவு ஆட்டம் போட்டீங்கல்ல, உங்களை மிஞ்ச ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இப்ப வந்து நில்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்கிறானா. எல்லாம் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. இந்திரன் கிட்ட முறையிடுறாங்க. இந்திரன் பார்க்கிறான், என்கிட்ட வஜ்ராயுதம் இருக்கு, இதை வச்சு நான் சமாளிக்க முடியுமான்னு பார்க்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த வஜ்ராயுதம் எல்லாம் ஒரு பொருட்டே கிடையாது அனலாசுரன் முன்னாடி, அவன் வாங்கின வரத்துக்கு முன்னாடி. அப்போ தெரிஞ்சு போச்சு இது இந்திரனுக்கு, நம்ம வஜ்ராயுதம் உதவாதீங்க அப்படின்னு. சரி, மகாவிஷ்ணு இருக்காரு இல்லையா, அவர் கையில சுதர்சன சக்கரம் இருக்கும் இல்லையா, அதை விட்டு நாம அவனை அழிக்க முயற்சி பண்ணலாம் இல்லையா அனலாசுரனை. அதையும் போய் கேட்டு பார்க்கிறாங்க. ஆனா மகாவிஷ்ணுவும் கையை விட்டுடுறாரு. இல்லப்பா இது நம்மால் ஆகக்கூடிய விஷயமா தோணலப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. பாருங்க, காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவுக்கே நேர்ந்த ஒரு தோல்வியா போயிடுச்சு. அதுக்கப்புறம் யார் இருக்காங்க? சிவபெருமான் இருக்காரு. கைலாயத்துக்கு போறாங்க. அங்க போய் கேட்கிறாங்க, ஐயா இந்த அனலாசுரனுடைய அட்டகாசம் தாங்க முடியல, நாளுக்கு நாள் அவன் அடிக்கிற கொட்டத்தை எங்களால பார்க்கவும் முடியல, வந்து நிக்கிறான், எல்லாத்தையும் எரிச்சுடுறான் ஐயா அப்படின்னு சரணம் சரணம்னு காலில் விழறாங்க. அவரா பார்க்கிறாரு. சரி, நம்ம கிட்டதான் சூலம் இருக்கு இல்லையா, அந்த திரிசூலத்தை வச்சுக்கிட்டாவது அவனை வதம் பண்ண முடியுமான்னு பார்க்கிறாரு சிவபெருமான். ஆனா அதுக்கு கூட சக்தி இல்லாம போயிடுது. அப்ப என்னதான் பண்ண முடியும்?
யமனே பயப்படுறானா நேரா பார்த்து பேசுறதுக்கு அனலாசுரன் கிட்ட. ஏன்னா அவன் பிள்ளை தானே, பயந்துகிட்டு தூண் மறைவுல நிக்கிறானா தன் பிள்ளைய பார்க்க. ஏன்னா அவன் வந்து நின்னா எல்லாத்தையும் எரிச்சு விடுறானா. அப்போ எப்படிதான் முடிவு கட்டுறது இவனுக்கு? இவன் கொட்டத்தை எப்படிதான் அடக்க முடியும்? எல்லாரும் யோசிக்கிறாங்க. ஒரு இடத்துல கூடி இந்திராதி தேவர்களும் மகாவிஷ்ணுவும் சிவபெருமானும் பார்வதி எல்லாரும் சேர்ந்து கலந்தாலோசிக்கும் பொழுது ஒரு எண்ணம் உதிக்குது. என்னன்னா, அங்க நம்மளுடைய வெற்றி விநாயகர் வீற்றிருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் சொல்றேன், நான் சென்று அவனை ஒரு வழி பண்றேன், நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஒரு நல்ல நம்பிக்கை தரும் வார்த்தையை கொடுக்கறாரு. புறப்பட்டுட்டாரு விநாயக பெருமான் சிவகணங்களோட எதிர்க்க வந்து நிற்கிறாரு அனலாசுரன் கிட்ட. ஏன்னா அவனுக்கும் பாருங்க போர் அடிக்குது, எங்க போனாலும் ஜனங்க நிக்க மாட்டேன்றாங்களே, எல்லாம் ஓடுறாங்க இல்லையா இவனை கண்டாக்கா. அவனுக்கா யாராச்சும் எதிர்க்க வந்தா நல்லா இருக்கும், யாராவது நம்ம கிட்ட சண்டை போட்டாலும் இல்ல நம்ம கிட்ட வேடிக்கை காண்பிச்சாலும் நல்லா தானே இருக்கும் போரிட்டாக்கா. இப்படிலாம் வேற ஆசைப்படுறானா. பார்க்கறான், யாரும் கிடையாதா இங்க என்கிட்ட மோதுறதுக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே வரானா. அப்போ விநாயக பெருமான் வராரு, ஓங்கார வடிவுல வந்து நிக்கிறாரு. பார்க்கிறான் அனலாசுரன், அவனையும் அறியாம அவன் மனசுக்குள்ள ஒரு பயம் வருது பாருங்க. அப்போ அதை மறைக்கிறதுக்கு அவன் கேட்கிறானா, யாருப்பா நீ, யானை மூஞ்சி, தள்ளிப்போ, உங்ககிட்ட எல்லாம் நான் பேசுறதுக்கு விரும்பல, கிட்ட வராத அப்படின்னு. பார்க்கிறாரு விநாயக பெருமான். இப்போ நீ ஆட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்கியா, எத்தனை லோகத்தை பார்த்திருக்க நீ அப்படின்னு கேட்கிறாரு விநாயக பெருமான். நான் பார்க்காத லோகமா, நான் கால்படாத இந்த இடம் பூமியில இருக்கா, மேல தேவலோகத்துல இருந்து எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன், நீ என்ன காண்பிக்க போற என்கிட்ட, பெருசா பேசுறியே அப்படின்னு கர்வமா பேசுறான் அனலாசுரன். பார்த்தாரு விநாயக பெருமான், பெரிய பிரம்மாண்டமான ஒரு உருவத்தை எடுத்தாராம். எடுத்துட்டு கீழே நின்னு பார்க்கிறாரு. அவன் சின்னஞ்சிறு ஒரு குட்டியா ஒரு உருவத்துல இருக்கான். எடுத்து என்ன பண்றாரு பாருங்க, தும்பிக்கையால எடுத்து போட்டு விழுங்கிடுறாரு. இப்ப பாருங்க கதை முடிஞ்சதான்னு பார்த்தீங்களான்னா இப்ப கதையோட நடுவுல இருக்கும். உள்ள போனான் இல்லையா அசுரன், அவன் என்ன பண்றான், தன்னுடைய வெப்பத்தை வெளிப்படுத்துறான். விநாயக பெருமான் ஒரு கோபத்திலையும் வேகத்திலையும் எடுத்து விழுங்கிட்டாரு. ஆனா இப்ப பாருங்க ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஏன்னா அக்னியால தாக்கப்பட்டுடுறாரு, வெப்பம் அதிகமா இருக்கு, அவரால தாங்க முடியல, சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறாரு. உள்ள அசுரன் சாகலங்க, இன்னும் இருக்கிறான் உயிரோட தான். ஏன்னா அவ்வளவு சீக்கிரம் அழிக்க முடியுமா அசுரனை? அவனும் உள்ள ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு தானே இருக்கான். இவரும் சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறாரு விநாயக பெருமான்.
அப்போ எல்லாரும் வராங்க. ஏன்னா தேவர்களோட பொருட்டு தானே அவர் இந்த விஷயத்த செஞ்சாரு. அப்போ அவங்க காப்பாத்தணும் இல்லையா? எல்லாரும் வராங்க. அப்போ வருணன் என்ன பண்றான்? மழையா பொழிய வைக்கிறான். தொடர்ந்து குளிர்ச்சியான மழையை கொடுக்குறான். அப்பவாவது விநாயக பெருமானுடைய வெப்பத்தை தணிக்க முடியாதா அப்படின்னு. சந்திரன் என்ன பண்றான்? தலைக்கு மேல போய் உக்காடுறான். தன்னுடைய அமுத கிரணங்களால அவரை குளிர்விக்க முடியுமா அப்படின்னு பார்க்கிறாரு. ஆனா அதுவும் தோல்வியில முடிஞ்சு போயிடுது. சங்கரர் என்ன பண்றாரு? தொட்டாலே குளிர்ச்சியா இருக்கும் இல்லையா பாம்பு, அதை கொண்டு வந்து பெருத்த வயிறு வச்சிருக்காரு இல்லையா விநாயக பெருமான், கட்டி விடுறாரு. ஆனா பாருங்க, ஒன்னும் எடுபடலையே. பன்னீரை தெளிக்கிறாங்க, குடங்குடமா ஊத்துறாங்க. ஆனா அதெல்லாம் என்ன ஆகுது? ஆவியாதானே போகுது விநாயக பெருமான் மேனியில பட்ட உடனே. அப்ப இதுக்கு என்னதான் வழி? இப்படியே கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கணுமா? நமக்காக தானே இந்த ஒரு தலையிட்டு இந்த வேலைய செஞ்சுக்கிட்டு இருக்காரு விநாயக பெருமான், நாம இப்படியே விட்டுட முடியுமா? எல்லாரும் ஆலோசனை பண்ணும் பொழுது அப்போ காஷ்யபர் முதலான மகரிஷிகள், ரித்விக்குகள் அவங்கெல்லாம் என்ன பண்றாங்க? இதை கேள்விப்படுறாங்க, வந்து பார்க்கிறாங்க விநாயக பெருமானுடைய கஷ்டத்தை. அப்ப அவங்க என்ன பண்றாங்க பாருங்க, அருகம்புல்னு சொல்லுவோம் இல்லையா, அதை 21 கொண்டு வராங்க. கொண்டு வந்து அதை நல்லா இடிச்சு சாறு எடுத்து அதை பருகிறதுக்கு கொடுக்குறாங்க விநாயக பெருமான் கிட்ட. அதை பருகிட்ட உடனே என்ன ஆச்சு பாருங்க, உள்ள இருந்த அனலாசுரனும் அழிஞ்சு போயிடுறான், விநாயக பெருமானுடைய வெப்பமும் தணிஞ்சு போச்சுது. எத்தனை பெரிய நன்மை! இதுல ஒரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். ஒரு தலைவனாகப்பட்டவர் தம்முடைய கூட்டத்துக்கு ஒரு கஷ்டம்னு சொன்ன உடனே தான் முன்னின்று அதை எதிர்கொள்கிறார் அல்லவா? என்ன ஒரு தலைமை பண்பு இருக்க வேண்டும் விநாயக பெருமானுக்கு. இது ஒன்றே போதுமே அவர் ஒரு முழு முதற் கடவுள் என்பதை நிரூபிப்பதற்கு. இப்ப என்ன ஆச்சுது பாருங்க, விநாயக பெருமானுடைய வெப்பம் தணிந்தது, அனலாசுரனும் ஒழிந்து விட்டான். தேவர்களுக்கெல்லாம் ரொம்பவும் மகிழ்ச்சி. என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அசுரன் அழிஞ்சிட்டான் இல்லையா, நாம மறுபடியும் நம்முடைய நல்ல வாழ்க்கையை தொடங்கலாம் இல்லையா? அதனால எல்லாருக்கும் சந்தோஷம். பூ மாறி பொழியறாங்களாம் ஓங்கார வடிவனான விநாயக பெருமான் மீது. இந்த கதையில நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நாம சாதாரணம்னு நினைக்கிறோம் இல்லையா அருக்கம்புல், அதற்கு எத்தனை ஒரு மகிமை இருக்க வேண்டும். இந்த கதையின் மூலம் அது வெளிப்படுகிறது அல்லவா? இப்பவும் நாம் அதை பயன்படுத்திக்கலாம். என்னன்னா, தொடர்ந்து 21 நாட்கள் விநாயக பெருமானை வலம் வந்து சிதறு தேங்காய் விட்டால் நம்முடைய நல்ல கோரிக்கைகள் மிக விரைவில் நடந்தேறும்.
இப்ப புரியுது இல்லையா நமக்கு? பிள்ளையார் சதுர்த்தி அப்பவும் ஏன் அருகம்புல்லுக்கு முதன்மை ஸ்தானம் கொடுக்கிறோம் என்பதை பற்றி. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திக்கலாம். இப்பொழுது ஓங்கார வடிவினனான விநாயக பெருமானுடைய மகிமையை பற்றியும் அருகம்புல்லின் அருமையை பற்றியும் தெரிந்து கொண்டோம். மீண்டும் சந்திப்போம். காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.